இது சுண்டக்காய் ஊறுகாய் போட போகிறோம். அதுக்காக தட்டி இதெல்லாம் தட்டி கழுவ போகிறோம். கழுவிட்டு அப்புறம் செய்யறதை காட்டுறேன் உங்களுக்கு. தட்டினதை வேக வச்சுருக்கிறோம். இந்த அளவு கலர் மாறி வந்துருச்சு. எடுக்கணும். எடுத்து இந்த ஊறுகாய் செய்வோம். இது வந்து கடுகும் வெந்தயமும் வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்குறோம். அப்புறம் இது வந்து பாதி எடுத்து அரைக்க போகிறோம். பாதி அரைச்சிட்டு அப்புறம் அதை தாளிச்சிட்டு இது கொட்ட போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். நீ தாளிக்கலாம். நல்லெண்ணெய் 150 மில்லி ஊற்றி இருக்குது தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து கடுகு போட போகிறேன். கடுகு போடுறேன். கடுகு ஒரு சும்மா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அவ்வளோதான். இது பொரிஞ்சதையும் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் இந்த டப்பாவில் அரை டப்பா போட்டுக்கோங்க. நான் நிறைய பெருங்காயத்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும், அதுக்காண்டி சொல்கிறேன். அதனால் நிறையா போட்டுக்கலாம். இது நல்ல நல்ல உடம்புக்கும் நல்லது. ஒரு நிமிஷம். இது வந்து பெருங்காயத்தூள் போட்டிருக்கிற இதாகிட்டு இருக்குது. கடுகு பெருங்காயத்தூள் இது வெடிச்சதையும் நம்ம இதை போட்டுக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா போட போகிறேன். பொரிஞ்சிருச்சு, போட போகிறேன். போட்டாச்சு. அதை வந்து நல்லா அப்படியே இது பண்ணி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து போட்டதுக்கப்புறம் தான் நான் வரமிளகா பொடி போடணும். அது இது வந்து போட்டதுக்கப்புறம் தான் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே இதாகட்டும். கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் இந்த அளவு போட்டுக்கலாம். போதும், போதும், இந்த அளவு போதும். போதும். ஏன்னா கொஞ்சம் கலர் கொடுக்கும், பார்க்கறது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக அப்புறம் உப்பு போட்டுக்குவோம். உப்பு வந்து இதில் பிடிக்கணும்ல, அதனால உப்பு இப்போ கொஞ்சம் போட்டு அப்புறம் அது போட்டதுக்கப்புறம் போட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் வாங்க போட்டுக்கணும். இது வந்து மிளகாத்தூள் போட போகிறேன். வரமிளகாத்தூள், வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். இனி அந்த அந்த இதையை அரைச்சி வச்சோம்ல, இதை எடுத்து உள்ள கொட்டுறோம். அப்புறம் நல்லா கிரேவியாட்டு நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் ஊறுகாய்.
இது கொஞ்ச நேரம் அப்படியே இதாகட்டும். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ மிளகா. ஏன்னா ரொம்ப காரம் இருந்தாலும் குழந்தை கொஞ்சம் எல்லாம் சாப்பிடாது. காரம் இல்லாமல் இருந்தாலும் நல்லா இருக்காது. ஆனால் கசக்காது, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. போதும், இதுக்கு மேலே போட வேண்டாம். போதும். உப்பு வேணால் நான் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்களா ஊறுகாய்? இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சீங்கன்னா நீங்கள் மீண்டும் மீண்டும் செஞ்சுட்டே இருக்கிறது தான் தோணும். இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஓட்டிகிட்டே இருப்போம். கொஞ்சம் அப்படியே எண்ணெய் அப்படியே திறந்து வர மாதிரி தெரிஞ்சால் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு ஒன்று போடணும், அது உங்களுக்கு சொல்கிறேன், என்னன்னு சொல்கிறேன் லாஸ்ட்டாக. இது இறக்குற இதாக ஆயிடுச்சு. இதுக்கு மேலே ஒன்று போடுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இப்போ போடுறேன் பாருங்க. இது வந்து அப்படியே காட்டியிருப்பேன். கடுகும் வெந்தயம் வறுத்து நுணுக்கிறது. இப்படி மேலே ஆப்பில் போட்டுட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இன்னொரு கலர் கலர் இருக்கும் எல்லா பக்கம் போடுற மாதிரி. அதுக்கு மேலே இன்னொன்று இருக்குது, அது சொல்ல மாட்டேனே, அது சொல்ல மாட்டேனே. சொல்லவா?
சொல்லு, அப்புறம் எப்படி போடுவாங்க?
அப்படின்னு சொல்லுங்க, சொல்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். கடைசியாக புளிய போகிறோம். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் வரணும், தெரியுதா? இந்த இடமெல்லாம் எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய் திறந்து வரணும். இது வரும்போது வந்து நம்ம இந்த எலுமிச்சங்காய் சாறு கொஞ்சம், இப்போ நான் போட்டிருக்கிற ஒரு அரை கிலோ பக்கம் தான் இருக்கும். அதனால நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் வந்து புளிஞ்சுக்கிறேன். லைட்டாக லைட்டாக இருக்காக தான் போடுறது. போட்டு கலக்கி விட்டிங்கன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. ஊறுகாய் ரெடி. பார்த்தீங்களா? அவ்வளோதான். இது பார்க்குறக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த புகை அடிக்கணும் கலராக தெரியலல்ல. நல்லா இருக்கா? இது அப்படியே ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படியே மூடி ஒரு 2-3 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஆறட்டும். ஆறி நல்லா ஒரு 2-3 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அந்த உப்பு காரம் எல்லாம் பிடிக்கட்டும். அவ்வளோதான்.